புரட்டாசி மாதம் என்றாலே பெருமாளுக்கு உகந்த மாதம். புரட்டாசி சனிக்கிழமைகள்ல காகத்திற்கு எள்ளும் வெல்லமும் கலந்த சாதம் வைத்தால் சனி பகவானால் ஏற்படும் சங்கடங்கள் நீங்குமாம். மறந்தும் கூட சில தவறுகளை செய்யக்கூடாது. அப்படி செய்தால் பண பிரச்சனை வரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. சனி பகவானை பார்த்து பலரும் பயப்படுகின்றனர். காரணம், சனியின் பார்வை பயங்கரமானது. மக்கள் தன்னை பார்த்து பயப்படுவதை விட தன் மீது அன்பு செலுத்த வேண்டும், தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் சனி பகவான் விரும்புகிறார். சனி பகவானுக்கு பெருமைப்படுத்த அந்த ஏழுமலையானே ஒரு புரட்டாசி சனிக்கிழமை நாள்ல தன்னை வெளிப்படுத்தி கொண்டாராம். இது பற்றிய புராண கதை ஒன்று உள்ளது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க இப்ப கதைக்குள்ள போலாம். சனி உசஸ் எனப்படும் சனிக்கிழமையின் விடியற்காலை வேளை மங்களமானதாகவும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் பெருமாளுக்கு உகந்த நாட்களாகவும் விளங்குது. சூரியனுக்கு சஞ்சனா, சாயா என இரண்டு மனைவிகள். சூரியனுக்கும் சஞ்சனாவுக்கும் பிறந்தவர்கள் யமதர்ம ராஜாவும் யமுனா நதியும். சாயாவுக்கு பிறந்தவர் சனீஸ்வரன். கண்ணபிரான் யமுனையில் உள்ள காளியனை அடக்கி யமுனை நதியை தூய்மையாக்கிய பின் அனைத்து தேவர்களும் யமுனையை போற்றத் தொடங்கினார்கள். கங்கையை விட புனிதமான நதி என அதை கொண்டாடினார்கள். அதை கண்ட சனீஸ்வரன் யமுனையிடம் வந்து, சகோதரியே, உன்னை மங்களமானவள் என எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். ஆனால் என்னை முடவன் என்று அமங்கலமானவன் என்று கூறுகிறார்களே, உன்னை போல நானும் மங்களகரமானவனாக ஆக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அங்கே வந்த நாரதர், சனீஸ்வரா, யமுனை கண்ணனின் திருவுள்ளத்தை மகிழ்வித்தாள், அதனால் மங்களகரமானவளாக இருக்கிறாள். நீயும் கண்ணனின் திருவுள்ளத்தை மகிழ்வித்தால் மங்களமாகி விடுவாய் என்று கூறினார். கண்ணனை மகிழ்விக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று சனீஸ்வரன் கேட்டார். அதற்கு நாரதர், ஹோலிகா என்ற ரணியனுக்கொரு சகோதரி இருந்தாள். அவளுக்கு தீயால் சுடப்படாமல் இருக்கும் விஷத்தன்மை உண்டு. பிரகலாதனை பல விதமான தண்டனைகளுக்கு உள்ளாக்கியும் அவன் அவற்றால் பாதிக்கப்படாமல் இருப்பதைக் கண்ட ரணியன் ஹோலிகாவிடம் பிரகலாதனை ஒப்படைத்தான். பிரகலாதனை தீயில் தள்ளிய ஹோலிகா தானும் தீக்குள் இறங்கி அவனை வெளிவர முடியாதபடி அழுத்தினாள். அப்போது நரசிம்ம பெருமாள் ஹோலிகாவின் பிடியிலிருந்து பிரகலாதனை காத்து வெளியே அழைத்து வந்தார். ஹோலிகாவிடமிருந்து நரசிம்மர் பிரகலாதனை காத்த நாளைத்தான் ஹோலி பண்டிகையாக மக்கள் கொண்டாடுகிறார்கள். அந்த ஹோலிகா பெண் என்பதால் நரசிம்மர் அவளை கொல்லாமல் விட்டுவிட்டார். இப்போது அவள் தன் சகோதரனான ரணியனை கொன்ற திருமாலை பழிவாங்க துடித்துக் கொண்டிருக்கிறாள். திருமால் கண்ணனாக அவதாரம் செய்ததை அறிந்த கோகுலத்துக்கு அவள் வந்துவிட்டாள். ஹோலி பண்டிகை தினத்தன்று தன்னிடம் இருந்து பிரகலாதனை அவன் காத்த கண்ணனையும் அவன் தோழர்களையும் தீக்கு இரையாக்கி பழித்தீர்க்க திட்டம் தீட்டியிருக்கிறாள். சனீஸ்வரா, நீ அந்த ஹோலிகாவை கண்டறிந்து அவளை எரித்து சாம்பலாக்கிவிட்டால் கண்ணனை மகிழ்விக்கலாம், அவன் அருளை பெறலாம், நீயும் மங்களகரமாக ஆகலாம் என்று உபதேசித்தார். ஹோலி பண்டிகை நாளன்று கண்ணனும் அவன் தோழர்களும் பெரிய பெரிய கொல்லிக்கட்டைகளை ஒன்றன் மேல் ஒன்றாக அடுக்கி வைத்து நரசிம்மர் மற்றும் பிரகலாதனின் திருநாமங்களை பாடி ஹோலிகாவின் கொடும் பாவியை எரித்து ஹோலி பண்டிகையை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அந்த கொல்லிக்கட்டைக்குள் ஹோலிகா ஒளிந்திருந்தாள். தீ மூட்டப்பட்டவுடன் கண்ணனையும் அவன் தோழர்களையும் உள்ளே இழுத்துவிட வேண்டும் என்று எண்ணிய அவள் மேல் சனீஸ்வரன் தன் பார்வையை செலுத்தினான். சனி பார்வை பட்டவுடனேயே ஹோலிகா தன் சக்திகள் அனைத்தையும் இழந்துவிட்டாள். கண்ணன் தீ மூட்டினான். அத்தீயில் ஹோலிகா எரிந்து சாம்பலானாள். நாரதர் சனீஸ்வரனை கண்ணனிடம் அழைத்துச் சென்று நடந்தவற்றை விவரித்தார். அப்போது சனீஸ்வரனது தொண்டுக்கு மனமுகந்த கண்ணன், சனீஸ்வரா, நீ இனிமேல் மங்களமானவனாக திகழ்வாய் என்று வரம் கொடுத்தார். அன்றைய தினம் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாள் பக்தர்களுக்கு பிடித்தமானதாக இருக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பவர்களை சனி பகவான் தொல்லை செய்வதில்லை. புரட்டாசி சனிக்கிழமையன்று சிவ ஆலயங்களுக்கு சென்று சனி பகவானை வழிபட்டு வணங்கினால் சனி தோஷம் நீங்கும். புனிதமிக்க புரட்டாசி மாதத்தில் வரும் விரதங்கள் புண்ணிய பலன் அதிகம் தரும் என்பது ஐதீகம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நிறைய செய்யலாம். காகத்திற்கு அன்று எள்ளும் வெல்லமும் கலந்த சாதம் வைத்தால் சனியின் தாக்கம் நீங்குமாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் செஞ்சுட்டு நம்ம சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.